அன்பிற்குள்ள ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்குதரன் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் உங்களுக்கும் கோடான ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் காணவிருப்பது ரிஷபராசிக்கு புரட்டாசி மாத பலன்கள். அவன் அருளாலே அவன் தாழ்வனுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும் நம்பிக்கையோடு இந்த காணொலியை காணுங்கள். காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளம், திருச்சிற்றம்பலம். நன்றி. ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டில் குரு திரண்ட செல்வம். ரிஷபராசி அன்பர்களே, புரட்டாசி மாத கிரணங்களை ஆராயும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் கேதுவோடு சஞ்சரிக்கிறார். குரு சந்திர யோகத்தோடு மாதம் தொடங்குவதால் பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். உங்களுக்கு பொருளாதார நிலைத்தலும் நல்லா இருக்கு இருக்கும். எல்லாம் வல்ல இறைவனருள் புகழ் கூடும். புனித பயணங்கள் நல்ல மகிழ்ச்சியை தரும், சந்தோஷம் ஏற்படும். நல்ல சந்தர்ப்பங்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். ஏற்கனவே இருந்த கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு நல்லா இருக்க சூழ்நிலை இருக்குது. அரசியல் மற்றும் பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பாதை ஏற்படும். வாகன யோகமும் தொழில் ரீதியாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு புரட்டாசி பதிமூணாம் தேதி துலா ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டில் அஞ்சில் ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் இவர் வந்து ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். புரட்டாசி பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் மற்றவர்கள் ஆச்சரியப்படும் வகையில் நற்பலங்களை நடைபெறுகிறது நடைபெறும். உங்களுக்கு நீண்ட நாள் கனவாக கனவுலாம் நினைவாகும். நிச்சயம் நீங்கள் எவ்வளோ நாளாக நினச்சிருந்தீங்க அந்த கனவெல்லாம் நிச்சயம் நிறைவேறும். பெரிய மனிதனின் உதவியால் பிரச்சனைகள் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பிள்ளைகளின் வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் அனைத்தும் கை கூடுறதுக்கு நல்ல நேரம் வந்திருக்கு. வீடு வாங்குவது அல்லது இடங்கட வாங்கி வீடு கட்டுவது என்ற சிந்தனையை செயல்படுத்த முயற்சி செய்வீர்கள். வியாபாரத்தை வியாபாரத்தை பெருக்குவதற்கு உடல் உழைப்பை அதிகமாக செயல்படக்கூடிய சிந்தனை ஏற்படும். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு என்பதால் பொருளாதார நிலை நிச்சயம் உச்சமடையும். எனவே கடன் கொஞ்சம் கொஞ்சமாக சும்மா குறையும். கடன் குறைக்கிறதுக்கும் வழி ஏற்படும். அதனால் நீங்கள் வர புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசி குரு செல்கிறார். அதிசார செய்தியில் அங்கு செல்லும்போது குரு பகவான் உச்சமும் பெறுகிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு ஒரு குரு பகை கிரகன் ஆவார். இருப்பினும் குருவின் பார்வை சகல தோஷங்களையும் அகற்றும் என்பதால் அவரது பார்வை பதியும் இடங்கள் அத்தனையும் புனிதமடைகிறது.
அதன் விளைவாக எண்ணற்ற நற்பலங்கள் உங்கள் இல்லம் தேடி வரலாம். முன்னேற்றம் நல்ல பலனை தரும். குரு பகவானை இக்காலத்தில் முறையாக நீங்கள் வழிபடுவது நல்லது. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மனி குருவே நமக என்ற நாமத்தை அடிக்கடி சொல்லவும். குரு பார்வை பலத்தால் கல்யாண முயற்சிகள் கைகூடும். எடுத்த முயற்சிகள் அனைத்து வெற்றி பெறும். கருத்து வேறுபாடு அகலும். வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகளை ஏதாவது வேலை வாய்ப்பு வந்ததுன்னா ஏற்றுக்கொள்வது பற்றி யோசிப்பீர்கள். ஏதாவது வேலை வந்ததுன்னா யோசனை பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும் போலக்கு. உத்தியோகத்தில் கூடுதலோட சம்பளமும் குதூலமான சூழ்நிலையும் உருவாகும். உங்களுக்கு இடையூறாக இருந்தவர்கள் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவர். கடை திறப்புலா, கட்டிட திறப்புலா என்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். நீண்ட நாள் எண்ணங்கள் இப்பொழுது உங்களுக்கு நிச்சயம் நிறைவேறும். தொழிலில் புதிய கூட்டாளிகள் உருவாகுவார்கள். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான நடைபெற்ற பஞ்சாயத்துகள் உங்கள் சாதகமாக அடை அமையும். சுக்கிரன் நீச்சமாகறதுனால புரட்டாசி இருபத்தி நாலாம் தேதி கன்னி ராசிக்கு செல்லும் சுக்கிரன் அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. உடல் நல தொல்லைகளும் உற்சாக குறைபாடும் வரலாம். மனக்குழப்பம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் தடுமாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் எதிர்பார்த்த வகையில் சில திருப்பங்களை சந்திப்பீர்கள். வீட்டுக்கு தேவையான விலை விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கலில் மும்முரம் காட்டுவீர்கள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காத நேரம். இக்கல காலத்தில் குலதெய்வ வழிபாடு அவசியம். எல்லாம் வல்ல இறைவனருள். இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் நீச்சம் பெறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. இருந்தாலும் சூப்பராக இருக்குது ரிஷபராசிகளுக்கு எடுத்த முயற்சி. நீங்கள் எல்லாம் வல்ல மகா கணபதி ஓம் கணபதியை வணங்கி அவனால் பெறுங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.